Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, அக்கா நான் வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ தான் பிகினர், நான் என்னோட தொழிலை வந்து அடுத்த ஸ்டெப் போகணும்னு நினைக்கிறேன், நான் என்னால் ஃபாலோ பண்ணணும், எந்த விஷயம்லாம் கற்றுக்கிட்டா நான் என்னால் வந்து அடுத்த ஸ்டெப் கொண்டு போக முடியும் அப்படின்னு கேட்குறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களால் இப்போ விட 2 மடங்கு ஜாஸ்தியாக உங்களால் சம்பாதிக்க முடியும். அது என்னெல்லாம் அப்படிங்கிறத அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ஒரு ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக தச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். எந்த கஸ்டமர்கிட்டையுமே எந்த காரணத்தை கொண்டும் நம்ம நோ சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நைட்டு கொடுத்துட்டு காலையில் கேட்குறாங்க, இல்லை காலையில் கொடுத்துட்டு நைட்டு கேட்குறாங்க, 4 ப்ளவுஸ் கேட்குறாங்கக்கா எப்படிக்கா கொடுக்க முடியும் அப்படிலாம் யோசிக்காம அதுக்காக மெனக்கிட்டு டைம் உட்காந்து நீங்கள் தச்சிங்க அப்படின்னா அந்த ஒரு கஸ்டமர் வச்சு உங்களுக்கு 10 கஸ்டமர் வர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல வந்து நம்ம கோட்டை விட்டோம் அப்படின்னா நம்ம கஸ்டமர் வந்து கம்மியாயிட்டே வருவாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு கஸ்டமரால 10 பேரை உருவாக்க முடியுது எவ்வளோ உண்மையோ, அதே மாதிரி ஒரு கஸ்டமர் நினைச்சா நம்ம கிட்ட 4 பேர் வராமையும் தடுக்க முடியும். அந்த பொண்ணுகிட்ட போனேன், போன தடவை எனக்கு தச்சு தர மாட்டேன்ட்டா, எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போ ஆர்டர் வருங்கிறது தெரியாது. எத்தனை மணிக்கு ஆர்டர் வந்துட்டு 1 ஹவர்ல ப்ளவுஸ் கேட்டால் கூட கொடுக்கறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் நிறைய பெண்டிங் ப்ளவுஸ் வச்சிருக்கிறத தவிர்க்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம், நீங்கள் கரெக்டாக இன்னைக்கு கொடுத்ததை இன்னைக்கு நாம தச்சுட்டோம் அப்படின்னாலே உங்கள் வீட்டில் வந்து பெண்டிங் ப்ளவுஸ் கம்மியாக இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, பெண்டிங் ப்ளவுஸே இல்லாமல் ஒரு டெய்லர் கூட இருக்க மாட்டாங்க, அது உண்மைதான். ஆனால் கஸ்டமர் கேட்கல அதனால தான் நான் தைக்காம இருக்கேங்கிற மாதிரி ஒரு 10 ப்ளவுஸை நம்ம வச்சிருப்போம். அதுதான் தப்பு. நம்ம வந்து தச்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து கஸ்டமர் வாங்கலைன்னா பரவாயில்ல, நம்ம அவங்க கேட்கவே இல்லை அப்படிங்கறக்காக தைக்காம இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. இப்படி எத்தனை பேர் இருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து இந்த தொழிலை நம்ம யாருக்கும் சும்மா பண்ணி கொடுக்க போறது இல்லை. அது நல்ல மைண்ட் செட்ல கொண்டு வாங்க. ஏன்னா இதை வச்சு நமக்கு ஒரு வருமானம் இருக்கு, அதை யோசிச்சுக்கோங்க. நான் இந்த பிளவுஸை வந்து தச்சு கொடுத்தா எனக்கு 200 ரூபாய் கிடைக்குங்கிற விஷயத்துலதான் நம்ம கண்டிப்பா தைப்போம். அதனால எனக்கு வந்து டைம் இல்லைக்கா, இல்லை வந்து நான் மிஷின்ல போய் உட்கார்றேன்க்கா, எனக்கு தைக்கவே தோண மாட்டேங்குது அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்ம மனசுலதான் அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு அப்படிங்கிறது காரணம். இன்னொன்று, உங்க வீட்டில் இருக்க பிரச்சனையும் உங்க தொழிலையும் எந்த இடத்துலையும் நீங்க வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. வீட்டில் வந்து ஒரு ப்ராப்ளம் நடக்கு அப்படிங்கறக்காக நம்ம ஒரு வேலை செய்யற இடத்துல போய் வேலை செய்யாம இருக்க போறதில்ல. வீட்டில் எல்லா வீட்லேயும் பிரச்சனை, ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருத்தருக்கு தக்கன பிரச்சனை கண்டிப்பா இருந்துட்டே இருக்கும். பிரச்சனையை யோசிச்சு நம்ம தொழிலை கைவிட்டோம் அப்படின்னா நம்ம தொழிலேருந்து நம்ம ரொம்ப கீழே வந்துருவோம். ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து தைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கும்போது நம்ம ஒரு கஸ்டமருக்கு கொடுக்கல அப்படின்னா அந்த கஸ்டமர் நம்மளை விட்டு போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஒரு கஸ்டமராவது வரமாட்டாங்களா அப்படின்னு நம்ம யோசிச்ச காலம்லாம் உண்டு ஸ்டார்டிங்ல. இப்போ நமக்கு நிறைய கஸ்டமர் வர்றாங்க அப்படின்னா நம்ம வீட்டு வேலையை வீட்டு வேலையோட நின்னுக்கணும். அதே மாதிரி நம்ம தொழிலை எந்த இடத்துலையும் வீட்டோட ப்ராப்ளமோ இல்லை வீட்டோட பிரச்சனையோ வந்து எந்த இடத்துலையுமே பாதிக்கக்கூடாது. அதை நம்ம கவனமா பார்த்துக்கணும்.
மேக்ஸிமம் வந்து உங்கள் கஸ்டமர் வந்து உங்களை பிடிச்சி போச்சு, அதாவது நீங்கள் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுவீங்க அப்படின்னா கூட கஸ்டமருக்கு பிடிச்சிட்டு அந்த பொண்ணு கரெக்டாக டைமில் கொடுக்கா, நம்ம ஒரு மிஸ்டேக் சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அதை வந்து சரி பண்ணி கொடுக்கா அப்படிங்கிறது தான் அவங்க உங்கள் மேலே வைக்கிற நம்பிக்கை. இந்த நம்பிக்கை மட்டும் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக டெய்லிக்கும் ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு ப்ளவுஸ் வந்துட்டே தான் இருக்கும், வராதுன்னு கிடையாது. ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, அக்கா நான் நல்லா தைக்கிறேன், ஆனால் வந்து கஸ்டமர் திரும்ப வரமாட்டேக்காங்க, என்ன ரீசன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. ஒரு சிலர் இடத்துல வந்து நம்ம மக்களே கம்மியாக இருப்பாங்க, நிறைய டெய்லர்ஸ் இருப்பாங்க. உங்களுக்கு முன்னாடி தைக்கிறவங்க தைச்சிட்டு இருக்கிறதுனால கூட உங்களுக்கு வராமல் இருக்கலாம். அதுக்காக நீங்கள் நல்லா தைக்கல அப்படிங்கிறது கிடையாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் தச்சு கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம தான் எடுத்துக்கணும். ஏன்னா ஒன்று நீங்கள் வீட்டில் வச்சு அந்த ப்ளவுஸை வந்து கஸ்டமர்கிட்ட போட்டு பார்த்துட்டு வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுங்கள். இல்லை வீட்டில் போய் போடுறாங்க அப்படின்னா வீட்டில் போய் போட்டுட்டு எதுவும் மிஸ்டேக்னா சொல்லுங்கக்கா நான் சரி பண்ணி தரேன் அப்படிங்கிற வார்த்தையை கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம பக்கம் எப்பவுமே தப்பே இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் இருக்கக்கூடாது, அதுக்காக நம்ம சைடு தான் தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் இருக்கக்கூடாது. ரெண்டையுமே டேக்கிள் பண்ண கற்றுக்கோங்க. இன்னொன்று, ஒரு அளவு ப்ளவுஸில் ஒரு மெஷர்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கா, இதில் எதுவும் ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத அவங்க முன்னாடியே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் சொல்கிறாங்க அப்படின்னா அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மிஸ்டேக் நமக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையுமே நீங்கள் தான் வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி எந்த காரணத்தை கொண்டும் கஸ்டமரை பார்த்து பயப்படாதீங்க, அவங்களும் மனுஷங்க தான். ஒரு சிலரை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு சிலர் வந்து டக்குன்னு புரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான் வித்தியாசமே தவிர மற்றபடிக்கு ஏக்கா கஸ்டமர் என்னை இப்படி திட்டுறாங்கக்கா, எனக்கு சங்கடமாக இருக்குது, அதனாலே எனக்கு தைக்க தோண மாட்டேங்குது அப்படின்லாம் விட்டுட்டு அவங்களுக்கு அதில் என்ன தப்பு இருக்குங்கிறத புரிய வைங்க. ஒருவேளை உங்கள் மேலே மிஸ்டேக்னா அதை சரி பண்ண கற்றுக்கோங்க. இந்த ரெண்டு விஷயம் பண்ணிட்டீங்கனாலே கஸ்டமரை ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து ப்ளவுஸ் வரமாட்டேங்குன்னு கவலையாக இருக்கும், ஒரு சிலருக்கு வந்த ப்ளவுஸை எனக்கு தைக்கவே முடியலங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்கும். நம்ம எப்போவுமே வந்து நாம முடிவு பண்ணோம், நம்ம மனசுல வந்து தைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது, இன்னைக்கு நான் 500 ரூபாய் சம்பாதிக்கணும்னு நினச்சா மட்டும்தான் நம்மளால தைக்க முடியும். இன்னொருத்தங்க உட்காந்து உங்களை நீங்க தைங்க, சின்ன பிள்ளை மாதிரி நீ இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால ஒரு தொழிலை வந்து கண்டிப்பா எந்த தொழிலுமே உங்களால பண்ண முடியாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, கஷ்டமா இருக்குக்கா, பேக் பெயின் வருது, எனக்கு வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப நேரம் உட்காந்து தைச்சா என்னால் முடியல, உடம்பு சரியில்லாம இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. அதுக்கு தேவையான ரெஸ்ட்டையும் நீங்கள் தான் எடுத்துக்கணும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து 1 ஹவர் தைக்க முடியும், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து திரும்ப தைப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எந்த டைம்ல தைக்க முடியும், எவ்வளோ நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், திரும்ப நம்ம உட்காந்து தைக்கணும் இப்படிங்கிற டைம் வந்து நீங்கள் தான் ஷெட்யூல் பண்ணிக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து பழகிருச்சு, டெய்லி வந்து நான் ஒரு 6 ப்ளவுஸ் 7 ப்ளவுஸ் தைச்சி பழகிட்டேன். எனக்கு வந்து அது பெரிய விஷயமாவே தெரியாது. ஆனால் ஸ்டார்டிங்கில் தைக்கிறவங்களுக்கு ஒரு 3 ப்ளவுஸுங்கிறதே 3 ப்ளவுஸ் நான் தைக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது என்னன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக உங்களுக்குமே அது பழகிரும். மொதல் ஸ்டார்டிங்கில் வந்து பேக் பெயின் இருக்கும், கை கால்லாம் வலிக்கும், இதெல்லாம் வந்து நானுமே வந்து தாண்டி தான் வந்திருக்கேன். இப்போ வந்து பழகிரும், நம்ம உடம்பு வந்து இந்த வேலை செஞ்சு பழகிருப்போம், அப்போ நமக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. அதனால எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறத யோசிக்கிறத விட்டுட்டு நம்ம ஃபேமிலி நமக்கு அடுத்து லெவல் போகணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பா ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம ஹெல்ப்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, உங்களுக்கு எப்போல்லாம் வந்து எனக்கு தைக்கவே தோணலக்கா அப்படின்னு யோசிக்கிறீங்களோ அப்போல்லாம் ஒரு தடவை உங்கள் ஹஸ்பண்டையோ இல்லை உங்கள் அப்பாவையோ அம்மாவையோ யோசிச்சு பாருங்க. என்னைக்காவது ஒரு நாள் அவங்க வந்து எனக்கு வேலைக்கு போக பிடிக்கல, நான் வீட்டில் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிடுவோமான்னு பாருங்க. ஏன்னா எல்லா டைமும் வந்து அவங்க டெய்லி வேலைக்கு போகிறாங்க, சண்டே மட்டும்தான் லீவு. அவங்க என்றைக்குமே அந்த வார்த்தையை சொன்னது கிடையாது. நம்ம தான் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, நம்ம வந்து இது பண்ணாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் நம்மக்கிட்ட நம்ம என்ன யோசிக்கிறோன்னா, வேண்டாம் நம்மளால முடியாது, நமக்கு உடம்புலாம் வலிக்குது, கை கால் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி ரீசன் சொல்லிட்டே இருக்கோம். நமக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து தைக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால யாருக்குமே வந்து கஷ்டப்படாமல் எந்த வருமானமும் கிடைக்காது. வெளியில போய் கஷ்டம், என்னை பொறுத்த வரைக்கும் வெளியில போய் ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு காலையில போயிட்டு நைட் வரைக்கும் வேலை பார்த்துட்டு வீட்டில் வந்து வேலை பார்க்கறத விட இது வந்து பெஸ்ட்டு. நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ தச்சுக்கலாம். இன்னொன்று, ஒரு வேளை நைட்டு உட்காந்து கூட தைச்சிக்கலாம். உங்களுக்கு பகலில் டைம் கிடைக்கலக்கா அப்படின்னா குழந்தைங்களாம் தூங்குனதுக்கப்புறம் ஒரு 3 மணி நேரமோ 2 மணி நேரமோ வந்து நீங்கள் மிஷினில் உட்காந்து தைக்கலாம். அப்படியுமே வருமானம் சம்பாதிக்க முடியும். இன்னைக்கு நேத்தைக்கு மட்டுமே நான் அந்த 10 ப்ளவுஸ் தைக்கணும்னு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதில் வந்து எனக்கு 2000 ரூபாய் கிடச்சிது. 2000 ரூபாயும் சாரீ முந்தி அடிச்சது, ஃபால்ஸ் அடிச்சது எல்லாம் சேர்த்து ஒரு 2200 ரூபாய் கிட்ட வந்துச்சு. ஒரு நாளில் இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த தொழிலை பண்ண முடியும். நம்மளோட ஹார்ட் ஒர்க்கு தான் அதுக்கு காரணம். நான் உழைச்சேன் அப்படின்னா இதில் நான் இதை விட அதிகமாகவும் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் நம்புங்க. நம்ம எப்படி வந்து ஒரு தொழிலை கற்றுக்கும் போது எவ்வளோ வந்து உண்மையாகவும் நம்ம வந்து இதில் நிறைய சம்பாதிக்கணுங்கிற ஒரு கோலோட தான் இதை கண்டிப்பாக கற்றுட்ருப்போம். அந்த இடத்த ரீச் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இடையில வந்து நம்மளால முடியாது நம்ம யோசிப்போம். ஆனாலும் திரும்ப வந்து இல்லை நான் என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தான் உங்களை வந்து மோட்டிவேட் பண்ணிக்கணும். டெய்லி வந்து நான் 10 ப்ளவுஸ், 5 ப்ளவுஸ், 6 ப்ளவுஸ் தைக்கணுமாக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு வந்து எவ்வளோ ப்ளவுஸ் வருது, ஒரு 3 ப்ளவுஸ் வருதா, 4 ப்ளவுஸ் வருதா, டெய்லி உள்ள வேலையை டெய்லி முடிங்க. சேர்த்து வைக்காதீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சேர்த்து வச்சு கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் வந்து இந்த தொழிலை வந்து ஒவ்வொருத்தரையும் சமாளிக்கிறதே கஷ்டமாக இருக்கும், ப்ரெஷராக இருக்கும். நமக்கு வந்து ஒருத்தங்களுக்கு நம்ம தச்சிட்டு இருப்போம், இன்னொருத்தவங்க வந்து அக்கா தச்சிட்டிங்களான்னு கேட்பாங்க. நம்ம ஒன்றும் வெட்டியிருக்க கூட மாட்டோம். திரும்ப உட்காந்து நம்ம முதலேருந்து அதை இதை எடுத்து வச்சுட்டு அதை உட்காந்து தைக்கணும். இந்த மாதிரி ப்ரெஷர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அது இந்த ஒரு விஷயத்துல தான். நம்ம வந்து கரெக்டான டைமிங்கில் அவங்கவுங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த பிரச்சனை வராது. அதனால ஒவ்வொரு ப்ளவுஸை எடுக்கும்போது இன்னைக்கு நான் இந்த ப்ளவுஸை முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைம் டேபிள் போட்டு நீங்களே உங்கள் வேலையை வந்து ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களால் குறிச்ச நேரத்துலையுமே தைக்க முடியும். உங்கள் தொழிலை அப்போ தான் அடுத்த ஸ்டெப்பும் கொண்டு போக முடியும். நான் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 3000 ரூபாய் சம்பாதிக்கிறதே பெரிய விஷயமா இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு 20,000, 15,000, 18,000 வரைக்கும் நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு முழு காரணம் நம்மளோட உழைப்பு தான். நான் வந்து இன்னைக்கு நம்ம எவ்வளோ தூரத்துக்கு இதில் முயற்சி பண்ணுறோமோ அது அவ்வளோ தூரத்துக்கு நம்மளால சம்பாதிக்க முடியும். அதனால வீட்டு வேலையும் பார்த்துட்டு உங்களால் எவ்வளோ முடியும்னு உங்களுக்கு தெரியும். ஒரு 2 மணி நேரமோ 3 மணி நேரம் மிஷினில் உட்காந்தாலே தாராளமாக 600 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஒரு ப்ளவுஸை வந்து 1 ஹவர் நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா கூட லைனிங் ப்ளவுஸை 3 ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு 600 ரூபாய் சம்பாதிக்க முடியும். அப்படிங்கும்போது உங்களுக்கு கிடைக்கிற தொழிலை வந்து நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, எவ்வளோ எவ்வளோ தைக்கிறீங்களோ அதுக்கு தக்கன உங்கள் உடம்பையும் கரெக்டாக பாருங்கள். ஒரு சிலர் வந்து தைக்கிறேங்கிறதுக்காக உடம்ப பார்க்குறதே இல்லை, தண்ணி குடிக்கிறது இல்லை, சாப்பிட்றது இல்லை, டைமுக்கு சாப்பிடணும், இந்த வேலையெல்லாம் பார்க்காம உடம்ப வந்து வம்பாக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் தைக்கிறதுனால தான் எனக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. நம்ம எந்த வேலை பார்த்தாலுமே நம்ம சாப்பிட்றது, நம்ம தண்ணி குடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டோம்னா நம்ம உடம்பும் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். நம்மளும் நம்ம வேலையை நம்ம பார்க்க முடியும். எப்போல்லாம் வந்து உங்களுக்கு தைக்கவே தோணலையோ அப்போல்லாம் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே யோசிச்சு பாருங்கள். வேலைக்கு போகிறவங்கள அவங்க காலையிலேருந்து எவ்வளோ நேரம் வேலைக்கு போகிறாங்க, எவ்வளோ வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத யோசிங்க. நமக்கு வீட்டிலேருந்து இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொழில் வந்து பெஸ்ட்டு. உங்களுக்கு மிஷின் இருக்குது, வீட்டிலேயே வந்து தைக்கிறதுக்கு துணியும் கொடுக்குறாங்க, நீங்கள் போய் அலைஞ்சி வாங்க போகிறதும் கிடையாது. அப்படிங்கும்போது நமக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்திக்கோங்க. வீட்டில் வந்து எப்படி சமைக்கிறது, நம்ம வந்து துணி துவைக்கிறது, இதெல்லாம் ஒரு வேலையாக எப்படி வச்சுருக்கோமோ அதே மாதிரி இந்த தொழிலையும் ஒரு வேலையாக வைங்க. இத்தனை மணி நேரம் நான் அந்த வேலைக்காக நான் ஒதுக்குறேன் அப்படிங்கிறத நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அது காலையில் இருந்தாலும் சரி, மதியமாக இருந்தாலும் சரி, இல்லை ஈவினிங்காக இருந்தாலும் சரி, இல்லை நைட்டாக இருந்தாலும் சரி, நம்ம தான் தைக்க போகிறோம். நான் இன்னைக்கு ஒரு 3 ப்ளவுஸ் தைக்கணும்னு எடுத்துட்டேன் அப்படின்னா இதை இன்னைக்குள்ளே எந்த டைமில் எப்போ உட்கார முடியுமோ அப்போ உட்காந்து கூட நம்மளால் தைக்க முடியும். நம்ம தான் அதை டிசைட் பண்ணிக்கணும். டைம் இல்லை, இல்லை எனக்கு தைக்கவே தோணலை அப்படின்லாம் யோசிக்கிறதை விட்டுட்டு இது மூலயமா நமக்கு வருமானம் வருது, இது வந்து நம்ம வீட்டோட ஏதோ ஒரு செலவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிங்க. அப்போனா மட்டும்தான் உங்களால் தைக்க முடியும். எல்லாருக்குமே வந்து எனக்கு காசே தேவைப்படலக்கா அப்படிங்கிறவங்களாம் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு இடத்துல வந்து நமக்கும் தேவை இருக்க தான் செய்யுது. நம்ம உழைப்பு எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளால இதில் நிறைய சம்பாதிக்கவும் முடியும். அதே மாதிரி நம்ம தொழில் அடுத்த ஸ்டெப்பும் கொண்டு போக முடியும். அதனால ஒவ்வொரு மாதமும் நீங்கள் தைக்கிற வர்ற ப்ளவுஸை, இத்தனை ப்ளவுஸ் நான் அந்த மாதம் தைச்சிருக்கேன், இவ்வளோ அமௌண்ட்டு சம்பாதிச்சிருக்கேங்க, எழுதிட்டே இருங்க. அதை பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு அடுத்த மாதம் நான் இதை விட ஜாஸ்தி பண்ணணும் அப்படிங்கிறது தோணும். இல்லைக்கா எனக்கு அந்த மாதிரி தோண மாட்டேக்கு, எனக்கு வந்து சில டைம் வந்து நான் விட்டுருதேன், தைக்காமல் இருந்துருதேன் அப்படின்னு சொல்கிறவங்க ஒவ்வொரு மாதமும் ஒரு 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ சேவிங்ஸில் வைக்கிற மாதிரி நீங்களாக ஒரு பிளான் போட்டு உங்களுக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட்டில் வச்சுக்கோங்க. அப்போ அந்த 2000 ரூபாய்க்காக நான் கண்டிப்பாக உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தானாக வந்துடும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து இது இப்படி இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. போக போக உங்களுக்கே வந்து டெய்லி உட்காந்து தைக்கணுங்கிற எண்ணமும் தானாக வந்துடும். நம்ம தான் அதை உருவாக்கணும். ரொம்ப வந்து ஒரு மாதிரி இருக்குக்கா எனக்கு இன்னைக்கு தைக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு நாள் விடுறதை பற்றி தப்பு இல்லை. அந்த ஒரு நாள் விட்டுட்டு மறுநாள் தைக்காமே இருக்கிறது தான் தப்பு. டெய்லி வந்து தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிங்க. ஒரு ப்ளவுஸோ 2 ப்ளவுஸோ டெய்லி நான் தைக்கணும்னா தான் ஒரு வேலையை டெய்லி செய்யும் போது அது ஈஸியாகவும் மாறும். இன்னொன்று டெய்லி அந்த வேலையை நம்ம பார்க்கணுங்கிற கான்சியஸ் வந்து நமக்கு வரும். அப்போ நான் மட்டும்தான் உங்களால் இந்த தொழிலை வந்து மேலே வர முடியும். நீங்கள் எவ்வளோ தூரம் உழைக்கிறீங்களோ அதுக்கு தக்கன இதில் நல்ல வருமானம் சம்பாதிக்க முடியும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதில் எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ அதை சம்பாதிச்சுக்கோங்க. நம்ம கிடைக்கிற டயத்தை பயன்படுத்தி நம்ம தைச்சோம் அப்படின்னாலே நமக்கு நல்லா சம்பாத்தியம் பண்ண முடியும். நிறைய பேருக்கு வந்து ப்ளவுஸே கிடைக்கலக்கா, வரமாட்டேங்குக்கா, நான் தைக்கணும்னு தான் நினைக்கிறேன், நிறைய சம்பாதிக்க நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கீங்க. அவங்கள பார்க்கும்போது நமக்கு நல்ல ப்ளவுஸ் வருது அப்படின்னா நீங்கள் தான் அதில் கரெக்டாக இருக்கணும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.